கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் எட்டு பதினொன்று.
அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார்.
எப்பொழுது இயேசு கிறிஸ்துவ இரட்சகரா ஏற்றுக்கொண்டீங்களோ அடுத்த வினாடியே உங்க ஆவி புதுப்பிக்கப்பட்டு நீங்க புதிய ஆவியா, புதிய சிருஷ்டியா உங்க ஆவியில நீங்க இருக்கிறீங்க. ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழு அதை தான் சொல்லுது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் எப்படி இருக்கிறான்? புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அந்த புதிய ஆவியில என்றென்றைக்குமாய் பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்றாரு? இருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுகிறதும் இல்லை. இந்த வசனம் எவ்வளவு அழகா சொல்லுது பாருங்க. இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்களுடைய சரீரங்களை என்ன செய்வாரா? உயிர்ப்பிப்பார். அதுக்காக தான் அவர் நமக்குள்ள என்ன செய்கிறார்? வாசம் செய்து கொண்டிருக்கிறார். ரட்சிப்புல நமக்கு நிறைய பலன்களை பார்த்தோம் இல்லையா? தெய்வ வாழ்வு கொடுக்கப்பட்டிருக்கு, விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு, வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கு, அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் நம்ம வாழ்க்கையில வெளிப்படுத்துறதுக்காக ஆவியானவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறார்? இருந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய இருதயம் செயல்படாம இருக்குதா? அதுல உங்களுக்கு கட்டி இருக்குதா? ஓட்டை இருக்குதா? அதை சரி பண்ணக்கூடிய வல்லமை ஆவியானவருக்கு இருக்கு. உங்களுடைய மூளை நரம்புகளா இருக்கட்டும், எந்த உறுப்பு செயல்படாதுன்னு டாக்டர் ரிப்போர்ட் கொடுத்திருக்கட்டும், இந்த கிட்னி பழுதடைஞ்சிட்டுன்னு சொல்லி ரிப்போர்ட் கையில வச்சிருக்கிறீங்களா? இல்ல இல்ல, புது கிட்னிய உருமாற்ற ஆவியானவர் எங்க இருந்துகிட்டு இருக்கிறாரு? உங்களுக்குள் இருக்கிறார். சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிக்கிறவர். அப்போ அவருக்கு எது ரிப்பேரா இருக்குங்கிறது பிரச்சனை இல்லை, என் சிந்தனையில நான் எதை ஏற்றுக்கொள்றேங்கிறது தான் அவருக்கு என்னது பிரச்சனை. அப்ப இந்த இடத்துல நீங்க சுகத்தை பெற்றுக்கொள்ள விடாமல் தடுக்கணும்னா அவன் என்ன சொன்னா போதும்? பொய் சொன்னா போதும். தேவன் உனக்கு சுகம் கொடுக்க விரும்பல, அவருக்கு சித்தம் இல்லை அப்படிங்கிறத ஏத்துக்கிட்டீங்கன்னா இயேசுவின் தழும்புகளால் குணமானீர்கள் அப்படிங்கிறத நீங்க என்ன செய்யலன்னு அர்த்தம்? விசுவாசிக்கலன்னு அர்த்தம். நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருந்திருக்கலாம், அந்த இடத்துல அந்த அறிவை நீங்க என்ன செஞ்சுக்கல, பெற்றிருக்கவில்லை.
நீங்க இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன், அதை நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இவ்வளோ பெரிய நோய் இருக்குதே, இந்த வலியை நான் உணர்ந்துகிட்டு இருக்கிறேனே, இந்த பிரச்சனையை நான் பாக்குறேனே, என் ரிப்போர்ட் என் கையில இருக்குதே அப்படின்னா நீங்க அதை விசுவாசிச்சாலும் உங்க மாம்சத்தை அதிகமா அந்த இடத்துல என்ன செய்றீங்க? நம்புறீங்க. அந்த மாம்ச சிந்தனையானது அந்த சுகத்தை வெளிப்பட விடாம அங்க என்ன செய்யுது? தடுக்குது. அப்ப சாத்தான் எப்படியெல்லாம் நமக்கு எண்ணங்களை கொடுக்கிறான்? அவரை அறிய விடாதபடி அவருடைய வார்த்தைக்கு எதிரான எண்ணங்களை கொடுக்கிறது. நம்முடைய மாம்சத்தின் மூலமாக, புலன்களின் மூலமாக அவருக்கு எதிரான எண்ணங்களை கொடுப்பது, உலகத்திலிருந்து நமக்கு எண்ணங்களை கொடுப்பது. மூன்று வழிகள்ல நமக்கு அவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்? எண்ணங்களை கொடுக்கிறான். ஆனா இதை நிர்மூலமாக்குறதுக்கு நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்குதா? அவருடைய வார்த்தை. உங்க மாம்சம் என்ன சொன்னாலும் சரி, உங்க சரீரம் என்ன சொன்னாலும் சரி, உங்க சூழ்நிலை என்ன சொன்னாலும் சரி, அவருடைய வார்த்தையை நீங்க பலவந்தமா பிடித்து கொண்டால் போதும், சுகத்தை வெளிப்படுத்துறது, விடுதலையை வெளிப்படுத்துறது தேவ வல்லமை. அது உங்களோட பிரச்சனை இல்லை. யுத்தம் உங்களோடது இல்ல. யுத்தம் யாரோடது? கர்த்தருடையது. உங்களோட யுத்தம் எங்க மட்டும்தான் உங்க யுத்தம்? உங்க சிந்தனையில மட்டும்தான் உங்களோட போர். அவன் தருகிற பொய்ய நீங்க அவருடைய வார்த்தையை கொண்டு எதிர்த்து நிற்கிற போர். அவன் பொய் சொல்லும் போது இல்லை இல்ல, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை பாவங்களற கழுவி இருக்கிறது, அவர் என்னை பாவியாக பார்க்கவில்லை, அவருடைய ரத்தத்தின் மூலம் நீதிமானாக தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படி சொல்லும் போது நீ பாவி அப்படின்னு சொல்லி அவன் சொல்ற பொய் உங்களை விட்டு என்ன செஞ்சிரும்? ஓடி போயிரும். இந்த நோயிலிருந்து உனக்கு சுகம் கிடைக்காது அப்படின்னு சொல்லும் போது இல்லை இல்ல, மெய்யாகவே மெய்யாகவே அவர் எனது பாடுகளை ஏற்றுக்கொண்டு என்னுடைய துக்கங்களை சுமந்தார். அந்த துக்கம் அப்படிங்கிறது எபிரேய மொழியில நோயின்னு போடப்பட்டிருக்கு. நம்முடைய நோய் அவர் என்ன செஞ்சுக்கிட்டாரா? சுமந்துக்கிட்டாரா. நம்ம நம்ப மாட்டோங்கிறதுக்காக தான் ரெண்டு தடவை அவர் சொல்றாரு, மெய்யாகவே மெய்யாகவே. அவர் ஒரு தடவை சொன்னாலே போதும். ஏன்னா அவர் பொய்யுரையாத தேவன். நமக்காக தான் அங்க எத்தனை தடவை சொல்றாரு? நம்ம நம்ப மாட்டோம்னு சொல்லிதான் மெய்யாகவே மெய்யாகவே நான் உன்னோட பாடையும் உன் துக்கத்தையும் உன் நோயையும் நான் என்ன செஞ்சுக்கிட்டேன்? சுமந்துக்கிட்டேன். இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் என்று எழுதியிருக்கிறதே. உங்க சிந்தனைக்கு நீங்க சொல்லுங்க. தேவன் உன் மேல கோபமா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எண்ணங்கள் வரும்போது, இல்லை இல்ல, இயேசுவின் ரத்தத்தினால் என்னுடைய பாவங்கள் கழுவப்பட்டிருக்கிறது, அவர் என்னை கோபமாக பார்க்கவில்லை, அவருடைய பிள்ளையாக நான் மாற்றப்பட்டிருக்கிறேன். இப்படி உங்களுடைய எண்ணங்களை அவன் சொல்லுற பொய்ய நீங்க கிறிஸ்துவின் வார்த்தையை கொண்டு நீங்க சிறை பிடிக்கும் பொழுது அந்த ஆவியின் சிந்தையில உங்களால என்ன செய்ய முடியும்? இருக்க முடியும். சுகத்தை கொடுப்பது அவருடைய வேலை. உங்க வாழ்க்கையில விடுதலையை கொடுக்கிறது யாரோட வேலை? அவருடைய வேலை. இததான் ஒரு வசனம் சொல்லுது. மத்தேயு பதினோராவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம்.
யோவான் ஸ்நானன் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்ளுகிறார்கள்.
யோவான் ஸ்நானன் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்ளுகிறார்கள். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, உங்களுடைய சிந்தனையில உள்ள போற குறிச்சு இது சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த ஆவியின் சிந்தை இயல்பாக உங்களுக்கு வராது. நான் தேவனை குறிச்ச வார்த்தையை என் சிந்தையில வச்சிருக்கணும், அவருடைய வார்த்தையை நான் நம்பணும், நான் இயேசுவின் தழும்புகளால நான் சுகமாயிட்டேன், தேவனால பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், என்னுடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம், இதெல்லாம் நம்ம உங்களுக்கு இயல்பாக நம்ப என்ன செய்யாது, வராது. இயல்பாக உங்க சிந்தனையில அதை இருத்தியும் உங்களால என்ன செய்ய முடியாது, வைக்க முடியாது. ஏன்னா உங்க சூழலும் உங்க சரீரமும் உங்க நோயும் உங்க பிரச்சனையும் ஒரு தகவலை உங்களுக்கு என்ன செய்யும், கொடுக்கும். அதுதான் இந்த வசனம் சொல்லுது, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்து கொள்ளுகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவை மாம்ச சிந்தனையில தேவனுடைய வார்த்தைக்கு எதிரான எண்ணங்களை கொடுக்கிற சிந்தனைகளை உங்களுக்கு அவை கொடுத்து கொண்டிருக்கும் போது நீங்க பலவந்தமாக அவருடைய வார்த்தையை நீங்க பிடித்து கொள்றது. உங்களுடைய சரீரம் ஒரு தகவலை சொல்லும், உன் நோய் சுகமாகல, டாக்டர் சுகமாகாதுன்னு சொல்லி இருக்கிறார் அப்படிங்கிற தகவலை சொல்லும் போது நீங்க பலவந்தமா இல்ல, கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின வல்லமையுள்ள ஆவியானவர் எனக்குள் இருக்கிறார், அவர் என்னுடைய மரணத்துக்கு ஏதுவான சரீரத்தை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, உயிர்ப்பிக்க அவர் காத்து கொண்டிருக்கிறார். அவருடைய தழும்புகளால் நான் சுகமானேன், அவருடைய வாழ்வு என்னோட ஒவ்வொரு உறுப்புகளுக்குள்ளும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அதை நீங்க பலவந்தமா பிடிக்கிறது அப்படின்னா அதை விட்டு விடாமல் அதை கட்டியாக என்ன செய்கிறது, பிடித்து கொள்றது. அப்படி பிடிக்கும் போதுதான் அந்த ஆவியின் சிந்தைக்குள்ள நீங்க என்ன செய்ய முடியும், போக முடியும். அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ள போகிறதுன்னா என்னன்னு பார்த்தோம். அந்த ராஜ்யமே இப்ப யாருக்குள்ளதான் இருக்குது, நமக்குள்ளதான் இருக்குது. அந்த ராஜ்யத்துக்குள்ளதான் உங்களுக்கு தேவையான சுகமும் என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்போ நீங்க பலவந்தமா பிடிக்கிறது தேவனை இல்ல. எனக்கு நோயில சுகத்தை கொடுக்க அவருக்கு சித்தமா இல்லையா, எனக்கு சுகத்தை எப்ப கொடுப்பீங்க, தேவன் எப்ப மனம் மாறுவார், அவரோட தயவு எனக்கு எப்ப கிடைக்கும், நான் அழுது மன்றாடி எப்படியாவது தேவனுடைய தயவை நான் பெற்றுறணும்னு சொல்லி பலவந்தமா அவரை பிடிக்க சொல்லல. புரியுதா நான் சொல்றது? அவருக்கு சித்தம் உண்டு, அவர் அதை விருப்பத்தோடு அவரோட அன்பு என்னங்கிறத கல்வாரி சிலுவையில என்ன செஞ்சிட்டாரு, காண்பித்து விட்டார். அங்க இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டதன் நிமித்தம், அவர் காயப்பட்டதன் நிமித்தம், அவர் நொறுக்கப்பட்டதன் நிமித்தம், அவருடைய ரத்தத்தின் மூலம் அவருடைய விருப்பம் என்னங்கிறத அவர் என்ன செஞ்சிட்டாரு, காண்பித்து விட்டார். அவருடைய சுகத்தை அங்க என்ன செஞ்சிருக்கிறாரு, கொடுத்திருக்கிறார். இந்த இடத்துல உங்களுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு சுகத்தை கொடுத்திருக்கிறாரே, விடுதலையை கொடுத்திருக்கிறாரே, அவர்கிட்ட உங்களுக்கு சித்தமா இல்லையா அப்படின்னு கேக்குறது அவரை விசுவாசிக்கிறதா விசுவாசிக்காததா?
அவரை கனப்படுத்துறதா கனவீனப்படுத்துறதா? அவர் கஷ்டப்பட்டு ஒரு செயலை செஞ்சு முடித்து நின்று கொண்டிருக்கிறார். இதுல நான் சுகமாகிறது உங்களுக்கு சித்தமா இல்லையா அப்படின்னு கேட்கறது அவரை கிண்டல் பண்ற மாதிரி. சொல்ல போனா அதுதான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பலவந்தம் நீங்க தேவனை பிடிச்சு ஆட்டுறது இல்ல, உங்க சிந்தனைகள்ல அவருடைய வார்த்தையை நீங்க விடாமல் பிடித்து கொள்ளுவது. எத்தனை பேர் தேவனை பிடிச்சு நீங்க ஆட்டிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்க சிந்தனையில எத்தனை பேர் பலவந்தமா வச்சிருக்கிறீங்க? நம்ம போரிடுகிற முறையும் தப்பு, போரிடுகிற களமும் என்னது தப்பு. எங்க எதிரி சண்டை போட வராங்களோ அங்க சண்டை போட்டா நம்ம ஜெயிப்போமா? இன்னொரு இடத்துல போய் நான் நின்னுக்கிட்டு இருந்தா ஜெயிப்போமா? எங்க சண்டை போடுறானோ அங்கதான் நான் என்ன செய்யணும்? போரிடணும். அவனுடைய அதிகாரம் உரிந்து கொள்ளப்பட்டிருக்கு. அதனாலதான் திருடன் திருட வர்றான். திருடன் வீட்டுக்கு ஏன் திருட வர்றான்? பொருளை என்ன செய்ய வர்றான்? திருட வர்றான். பொருள் இல்லைன்னா அவன் திருட வருவானா? அப்போ நம்ம கிட்ட திருட வரானே, நம்ம கிட்ட இல்லைன்னா அவன் திருட வருவானா? இருக்க போய் தானே அவன் திருட வர்றான். ஆனா அவன் சொல்ற பொய் என்ன? உங்ககிட்ட சுகம் இல்லை. சுகம் இல்லைன்னா அவன் ஏன் திருட வரணும்? நம்ம கிட்ட இருக்கின்ற ஒன்றை அவன் இல்லை என்று பொய் சொல்லுகிறான். உங்க போராட்டம் நீங்க சுகத்தை பெற்றுக்கொள்றது இல்ல, அவர் கொடுத்த சுகத்தை நீங்க தக்க வைத்துக் கொள்றது. எதுக்கு உங்க சமாதானத்தை திருட வர்றான்? உங்ககிட்ட சமாதானம் இருக்க போய் தான் அதை திருட வர்றான். அப்ப இந்த இடத்துல நீங்க சமாதானத்தை பெற்றுக்கொள்றது உங்க பிரச்சனை இல்ல, உங்க சமாதானத்தை அவன்கிட்ட திருடு கொடுக்காம நீங்க பாதுகாத்துக்கிறது. நீங்க சுகத்தை பெற்றுக்கொள்றது உங்களுடைய போர் இல்ல, இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சுகத்தை நீங்க பிடித்து கொள்றது. அதை தான் அவன் என்ன செய்ய வர்றான்? திருட வர்றான். உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற ஒன்றை அவன் இல்லை என்று அவன் பொய் சொல்லி கொண்டிருக்கிறான். உங்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட ஒன்றை உங்களுக்கு இன்னும் கொடுக்கப்படவில்லை என்று தேவனுடைய நன்மையையும் அன்பையும் குறித்து அவன் உங்க சிந்தனையில என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்? பொய் சொல்லி கொண்டிருக்கிறான். இந்த பொய்ய நாம நம்பி ஏற்றுக்கொள்றதுனால அந்த பலன்களுக்குள்ள என்ன செய்யாம இருக்கிறோம்? போகாம இருக்கிறோம். சுகமும் கொடுக்கப்பட்டாச்சு. நம்மளுடைய ஆவிக்குரிய வடிவில நம்ம ஆவியில தான் இருக்குது. அத பலன்களாக மாற்றக்கூடிய ஆவியானவரும் நமக்குள்ள இருக்கிறாரு. அவருடைய விருப்பமும் அதுதான். ஆனா ஏன் நம்மளால பெற்றுக்கொள்ள முடியல? காரணம் நம்முடைய சிந்தைகள்ல வருகிற எண்ணங்கள். எதுக்கு நான் அனுமதி கொடுக்கிறேன்? தேவனுடைய வார்த்தையை நீங்க நம்புறது அவருக்கு உங்க வாழ்க்கையில அனுமதி கொடுக்கிறது. உங்க சரீரம் சொல்ற வலியை நீங்க நம்புறது அவனுக்கு அனுமதி கொடுக்கிறது. உங்க சூழல்கள்ல வர்ற அந்த பிரச்சனைகளையும் அது மிரட்டுகிற மிரட்டல்களையும், அது ஒரு கர்ஜனை தான். கர்ஜிக்கிற சிங்கம் போல, சிங்கத்தை போல அந்த கர்ஜனை இருக்கும். ஆனா அவன் யாரு கிடையாது? சிங்கம் கிடையாது. அந்த கர்ஜனையை உங்களால என்ன செய்ய முடியும்? கேட்க முடியும். அந்த கர்ஜனையை நம்ம பார்த்துட்டு அவன் சொல்ற பொய்யை ஏற்றுக்கொண்டு சத்தியத்தை என்ன செஞ்சிடறோம்? நம்ம தவற விட்டு விடுகிறோம்.
அதனால அந்த விடுதலையை பார்க்க முடியாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நிக்கிறோம். பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை என்ன செஞ்சுக்கிடுவாங்க, பிடித்து கொள்ளுவாங்க. பலவந்தம், நீங்க தேவனை பலவந்தம் பண்ண சொல்லல, உங்க சிந்தனைகள்ல வருகிற மாம்சமான எண்ணங்கள், உலகத்திலிருந்து வரக்கூடிய எண்ணங்கள், தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக வருகிற எண்ணங்கள், இந்த எண்ணங்களை நீங்க கிறிஸ்துவின் வார்த்தையை கொண்டு சிறைப்படுத்தும் போது இயல்பாகவே அங்க ஆவியானவர் வெளிப்பட்டு அந்த பலனை என்ன செய்ய முடியும், கொடுக்க முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.